armstrong ஆதரவாளர்களை போலீசார் தீவிரமாக கண்காணித்து வருகிறார்கள். நாளை ரவுடி ஆற்காடு சுரேஷின் நினைவு தினம் என்பதால் அசம்பாவித சம்பவங்களை தடுக்க போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். armstrong வசித்து வந்த பெரம்பூர் மற்றும் ஆற்காடு சுரேஷ் வசித்து வந்த புளியந்தோப்பு பகுதிகள் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. புளியந்தோப்பைச் சேர்ந்த கூலிப்படை கும்பல் தலைவன் ஆற்காடு சுரேஷ் இவர் கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 18ஆம் தேதி வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்தில் ஆஜராகினார். அதன் பிறகு அவர் பட்டினப்பாக்கம் லூப் சாலையில் இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பரோடு உணவருந்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் அவர் படுகொலை செய்யப்பட்டார். இதன் பிறகு அரக்கோணத்தைச் சேர்ந்த ரவுடி ஒன்றரை கண் ஜெயபால், திருநெல்வேலி மாவட்ட கூலிப்படையைச் சேர்ந்த நபர்கள் என மொத்தம் 13 பேர் கைது செய்யப்பட்டார்கள். இந்த கொலையாளிகளுக்கு armstrong தான் நிதி உதவி செய்தார் என ஆற்காடு சுரேஷின் உறவினர்கள் கருதி இருக்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் ஆற்காடு சுரேஷின் பிறந்த நாளான ஜூலை 5ஆம் தேதி armstrong கொலை செய்யப்பட்டிருக்கிறார் எனவும் சொல்லப்படுகிறது. இந்த வழக்குல இதுவரை 23 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள ரவுடி சுரேஷின் தம்பி பொன்னை பாலுவும் இருக்கிறார். இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில ஆம்ஸ்ட்ராங்கை ஆற்காடு சுரேஷின் பிறந்த நாள் அல்லது நினைவு நாளில் கொல்ல திட்டமிட்டார்களாம். அதன்படி ஆற்காடு சுரேஷின் பிறந்த நாளான ஜூலை 5ஆம் தேதி கொலையானது நடைபெற்றிருக்கிறது. இது மட்டும் கிடையாது, கொலை செய்த பிறகு அந்த ரத்தம் தோய்ந்த அரிவாளை கொண்டு ஆற்காடு சுரேஷின் படத்திற்கு முன்வைத்து பூஜை நடத்தியதாகவும் வாக்குமூலம் அளித்திருக்கிறார்கள். இந்த நிலையில நாளைய தினம் ஆற்காடு சுரேஷின் முதலாம் ஆண்டு நினைவு தினம். இந்த சமயத்துல எந்த ஒரு அசம்பாவிதமும் நடைபெற்றக்கூடாது என்பதற்காக போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் ஆற்காடு சுரேஷ் எப்படி கொல்லப்பட்டார் அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ, பகுஜன் சமாஜ் கட்சியின் வடசென்னை மாவட்ட செயலாளரும் ஆம்ஸ்ட்ராங்கின் நெருங்கிய நண்பருமான பாம் சரவணனின் தம்பி தென்னரசுவை கடந்த 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி 5 திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம் கூட்ரோடு அருகே அவருடைய குடும்பத்தினர் கண்முன்னே ஆற்காடு சுரேஷ் தரப்பு கொலை செய்தார்கள். இதனால் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 18ஆம் தேதி தென்னரசுவின் கொலைக்கு பழிவாங்க ஆற்காடு சுரேஷை பழிவாங்கினார்கள். இந்த வழக்குல 13 பேர் கைது செய்யப்பட்டார்கள். இந்த கும்பலுக்கு தான் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong நிதி உதவி அளித்ததாக சொல்லப்படுகிறது. ஆற்காடு சுரேஷின் ஆதரவாளர்களும் குடும்பத்தினரும் இப்படித்தான் நினைத்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில தான் ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்ட போது அவரோடு இருந்த மாதுவை கடந்த ஜனவரி மாதம் ஜாம் பஜாரில் உள்ள அவருடைய வீட்டில் வைத்து கொலை செய்தது. இந்த நிலையில தென்னரசு கொலைக்கு பழிவாங்கத்தான் ஆற்காடு சுரேஷை கடந்த ஆண்டு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ஒரு சர்வீஸ் சாலையில் வைத்து அவரை கொலை செய்தார்கள். இந்த வழக்குல 13 பேர் கைது செய்யப்பட்டார்கள். இந்த கும்பலுக்கு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong தான் நிதி உதவி அளித்து கொலையாளிகளுக்கு தங்குவதற்கும் இடமும் கொடுத்ததாக ஆற்காடு சுரேஷ் ஆதரவாளர்களும் குடும்பத்தினரும் கருதி வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில ரவுடி ஆற்காடு சுரேஷின் நினைவு தினம் என்பதால் அசம்பாவித சம்பவங்களை தடுக்க போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.